வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெந்தயத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வெந்தயத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதச்சத்து, ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, நியாசின், பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ், இரும்பு சத்துக்கள் எல்லாமே அடங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் டயோஸ்டெனின் என்னும் சேர்மமும் வெந்தயத்தில் இருக்குது. இதனால தான் வெந்தயம் நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு கொடுக்குது. கோடை காலங்களில் ஏற்படக்கூடிய உடல் வெப்பத்தை நமக்கு நீக்கி உடலுக்கு வெந்தயம் வந்து இயல்பாகவே குளிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்குது. இந்த மாதிரி நன்மைகளால் இன்னும் என்னென்ன மருத்துவ நன்மைகளை வெந்தயம் நமக்கு கொடுக்குது, இதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா வெந்தயம் உடல் சூட்டை குறைத்து நமக்கு வந்து இயற்கையாகவே நம்மளுடைய உடலை வந்து குளிர்விக்கக்கூடியதாக இருக்குது. மாதவிடாய் காலங்களில் சில பெண்கள் அதிக உஷ்ணமாக தங்களை உணரக்கூடும். அப்போது அவங்களுக்கு கடுமையான வயிற்று வலியும் கூட ஏற்படலாம். அது போன்ற நேரங்களில் வெந்தயத்தை சாப்பிடுவது சற்று உடல் வெப்பத்தை தணித்து உடலுக்கு குளிர்ச்சி அளிக்கிறதோட மாதவிடாய் சார்ந்த வலியையுமே வெந்தயம் குறைக்கும். மாதவிடாய் சுழற்சி நிற்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது நாற்பது வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் உடல்நிலை இன்னும் மோசமாக இருக்கும். அவர்களுக்குமே அதிக உடல் வெப்பம் இருப்பது போன்ற உணர்வு இருக்கும். அப்போது முளை கட்டிய வெந்தயத்தை சாப்பிடும்போது உடல் சூடு தணிவதோட அந்த பிரச்சனையுமே தீர்ந்துவிடும். ஸோ இப்போ மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைக்கு நீங்கள் வெந்தயத்தை எடுத்துக்கிறீங்கன்னா வறுத்த வெந்தயத்தோட சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்து நல்லா நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் நல்ல பலன் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப குறைவான அளவுக்கு எடுத்துக்கோங்க, அதுவே உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நிறைய தீமைகளை விளைவிக்கலாம். அதனால் அளவாக எடுத்துக்கொள்ளுங்க. செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். ஜீரண கோளாறால் அவதிப்படுபவர்கள் வெந்தயத்தை சாப்பிடலாம். வெறும் வெந்தயத்தையோ அல்லது முளை கட்டிய வெந்தயத்தையோ சாப்பிடும்போது செரிமான பிரச்சனை நீங்குவதோட வாயு தொல்லை இருந்தாலும் நீங்கிடும். செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் முதல்ல உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னாலே நீங்கள் நார் சத்தும் நீர் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் வளமான அளவில் நார் சத்து இருந்திருக்கக்கூடிய வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளும் போது உணவுகள் உங்களுக்கு செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டுவிடும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றப்படும். இதனால் உணவுகள் செரிம செரிம அதாவது உணவுகள் செரிக்காமல் போகிறதால ஏற்படக்கூடிய ஜீரண கோளாறு, உணவு செரிச்சதுக்கப்புறம் ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், இது மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு வெந்தயம் உதவி புரியும். தலைமுடி வளர்ச்சியில் வெந்தயம் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ தலைமுடியினுடைய வளர்ச்சியில் எப்படி முக்கிய பங்கு வகிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, வெந்தயத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை தான் முடி வளர்ச்சிக்கு உதவுவதால் அதில் இருக்கக்கூடிய நன்மை தரக்கூடிய மூலக்கூறுகளை பிரித்து தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெய் தயாரிப்பில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து முடி உதுதலை நமக்கு கட்டுப்படுத்துது அப்படின்னு நம்பப்படுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதை நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கி பயன்படுத்தலாம். அது வந்து கட்டாயம் அப்படின்றது வந்து கிடையாது. ஆனால் நீங்கள் வெந்தயத்தை உணவுகளை சேர்த்துக்கிட்டீங்க, தலையில் வந்து நீங்கள் பயன்படுத்திங்கன்னா தலைமுடி வளர்ச்சி வந்து ஆரோக்கியமாக இருக்கும். முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அது ஸ்ட்ராங்காக உங்களுக்கு தூண்டப்பட்டு முடி கொட்டுறது இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. இளநரை பித்த நரையில் இளம் வயசுல இளநரை பித்தண்டை ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. தலைமுடி அடர்த்தியாக கருகருவென்று வளர ஆரம்பிக்கும். வாசனை திரவியங்களுடைய தயாரிப்பிலும் வெந்தயம் முக்கிய பங்கு வகிக்குது. இப்போது இது வந்து இப்போ நீங்கள் மற்ற ஃப்ரெக்ரன்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, அந்த வாசனை திரவியங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வாசனை திரவியங்கள் உங்களுக்கு வந்து வாசனைகளை மட்டும்தான் கொடுக்கும், கிருமிகளை அழிக்காது. ஆனால் வெந்தயத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசையிலிருந்து பிரித்தெடுத்து பயன்படுத்தக்கூடிய மூலக்கூறுகளால் செய்யப்படக்கூடிய வாசனை திரவியங்கள் இயல்பாகவே உங்களுக்கு வந்து மனதையும் கொடுக்கும், மனத்தையும் கொடுக்கும், கிருமிகளையும் அழிக்கக்கூடிய தன்மை கொண்டிருக்கிறதால தான் வாசனை தயாரிப்பில் முக்கிய பங்கு வகிக்குது. சிறுநீர் பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு, அந்த இன்ஃபெக்ஷன்ஸ்லேருந்துலாம் விடுபட்டு கழிவு நீக்க மண்டல வேலையை சிறப்பாக செய்கிறதுக்கெல்லாம் வெந்தயத்தை எடுத்துக்கலாம். சிறுநீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க வெந்தயத்தை தவறாமல் உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது இது உடலை வந்து குளிர்விக்கிறதோட உடல் வறட்சியை நீக்கி சிறுநீரை வந்து பெருக்கி அந்த சிறுநீர் வழியாக உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை நமக்கு வெளியேற்றிடும். இதனால சிறுநீரகத்தில் எந்த விதமான நச்சு தொல்லையும் இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஏற்படாது. சிறுநீரக கற்களும் உருவாகாது. உருவாகி இருக்கக்கூடிய சிறுநீரக கற்களுமே கரைத்து வெளியேற்றிக் கொள்ளலாம். கழிவு நீக்க மண்டல வேலை மிக சிறப்பாக நடக்கும். சிறுநீரக நோய்கள் எதுவுமே நமக்கு வந்து வராது. வராமல் தடுக்கப்படுவதற்கெல்லாம் நம்ம வந்து வெந்தயம் ஹெல்ப் ஹெல்ப் பண்ணும். நமக்கு சீதபேதி பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உடல் வெப்பம் காரணமாக சீதபேதி ஏற்பட்டு அவதிப்படுபவர்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த மருந்தாக இருக்கு. ஸோ வெந்தயம் வந்து நம்மளுடைய உடல் சூட்டை தணிக்கிறதால மிகச்சிறந்த சீதபேதி நிவாரணியாக விளங்குது. வெந்தயத்தை அப்படியோ அல்லது நம்ம வெந்தயத்தை வந்து வறுத்து நீர் சேர்த்து, இல்லைன்னா நம்ம வ வறுத்து தேன் கலந்து நல்லா பிசைஞ்சும் சாப்பிட்லாம். வெந்தயத்தை வறுத்து வெல்லம் சேர்த்து ரெண்டையும் நல்லா இடித்து சாப்பிட்டாலுமே நமக்கு சீதபேதி வந்து குணமாகும். அல்லது வெந்தயத்தை மோரில் ஊற வைத்து குடித்தாலுமே மோரில் ஊற வைத்த வெந்தயம் வந்து வாயு உள்ளிட்ட வயிற்று சார்ந்த பிரச்சனைகளுமே சரி பண்ணி சீதபேதியுமே சரி பண்ணிடும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை நீக்கிக்கணும். அதுக்கு நீங்கள் வெந்தயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சீதபேதி வந்து க்யூர் ஆகிடும். உடல் வெப்பமும் வந்து குளிர்ச்சி பெற வைக்கும். உங்களுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். பேன் மற்றும் பொடுகு தொல்லை தீர்வதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் வெந்தயம் மற்றும் கற்பூரத்தை போட்டு நீண்ட நேரம் ஊற வைக்கணும். அந்த நீண்ட நேரம் ஊற வச்சு அந்த தேங்காய் எண்ணெயை நம்ம குளிக்கும் போது தலையில் நல்லா தேய்ச்சி அலசும் போது பேன் பொடுகு தொல்லை எதுவுமே இருக்காது. டேண்ட்ரஃப் ப்ராப்ளம்லாம் இருக்காது. இதில் வேணும்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக அந்த தேங்காய் எண்ணெய் கிடைக்கலன்னா பசும்பாலை கூட வந்து பயன்படுத்தலாம். ஸோ எப்படி பயன்படுத்தினாலுமே பேன் மற்றும் பொடுகு தொல்லை நீங்கிவிடும். அடர்த்தியாக கருகருவென்று கூந்தல் அமைப்பு வந்து நமக்கு வளர ஆரம்பிக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் வந்து வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். இப்போது வெந்தயத்தை நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா வெந்தயம் வந்து ஒரு லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய ஃபுட், அதாவது குறைந்த கிளைசமிக் குறியீடு கொண்டிருக்கிறதால தான் இது உங்களுடைய ரத்தத்தில் வந்து கார்போஹைட்ரேட்டுடைய அளவெல்லாம் அதிகரிக்காமல் நார்சத்தை கொண்டு உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா வெந்தயம் வந்து சீரற்ற உணவு பழக்கம் காரணமாக கடுமையான உணவு பழக்க வழக்கத்தை மேற்கொள்ள வச்சு ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இது உங்களுடைய அந்த பிளட்ல சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபடுவதற்கு வெந்தயம் உங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். சருமம் பளபளப்பாக இருக்கிறதுக்கு, தூய்மை பெறுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி பளபளப்பான சருமத்திற்கு உதவிகரமாக இருக்கு. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து நம்ம கழுவணும் அப்படின்னா வறட்சித்தன்மை நீங்கி முகம் நமக்கு பொலிவு பெறும். மேலும் இரவில் தூங்குவதற்கு முன்பு வெந்தய பொடியை முகத்தில் தடவிட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டு தூய்மையான துணியை நம்ம துடைச்சோம் அப்படின்னா முகம் நமக்கு பளிச்சுன்னு நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதனால தான் சருமம் வந்து பளபளப்பாக இருக்கும், பிரகாசமான ஒரு தோற்றம் இருக்கும். இதுக்கு வந்து கருமை நிறம் வந்து மாறும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஆனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சர்மம் வந்து கலையாக தெரிய ஆரம்பிக்கும். தூய்மை வாய்ந்த ஒரு சர்மமாக இருக்கும். கண் கருவளையம் மற்றும் கரும்புள்ளிகள் நீங்கி போவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் முகத்தில் தோன்றக்கூடிய பிளாக் பிம்பிள்ஸ் அந்த கரும்புள்ளிகளையும், கண்ணில் ஏற்படக்கூடிய கருவளையங்கள் அந்த ஐஸ் ஐ பக்கத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய கண்கள் ஏற்படக்கூடிய அந்த பிளாக் சர்க்கிள்ஸ் கருவளையத்தையும் நீக்கிடும். வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவிட்டு அது உலர்ந்ததுக்கு அப்புறம் கழுவும் போதுட்டு கழுவும் போது அதாவது வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவி விட்டு அது உலர்ந்ததுக்கு அப்புறம் கழுவும் போது நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் அந்த இறந்த செல்கள், பாக்டீரியா, அழுக்குகள் இது எல்லாத்தையுமே நமக்கு வந்து சேர்த்தே வெளியேற்றுறதால இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் ஏற்படாது. தோல் நோய்கள் தீர்வதற்கு வெந்தயத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். சொறி சிரங்கு உள்ளிட்ட தோல் நோய்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த நிவாரணி. வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்து அதை தினசரி தோல் பாதிப்பு இருக்கக்கூடிய இடத்துல தடவி வந்தோம் அப்படின்னா தோல் நோய்கள் முற்றிலுமாக நீங்குவதோட தோலில் ஏற்படக்கூடிய அரிப்புகளும் தடிப்புகளும் கூட நமக்கு வந்து மறைந்து போயிடும். ஸோ அதனால் ஸ்கின் டிசீஸ் எதுவும் ஏற்படாது. ஸ்கின் கேன்சரையே க்யூர் பண்ணுற அளவுக்கு வெந்தயம் வந்து நமக்கு நிறைய நன்மைகளை வந்து கொடுக்கும். பசியின்மை பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். சிலருக்கெல்லாம் வந்து எப்போ பார்த்தாலுமே பசிக்கவே பசிக்காது, எப்போதுமே நன்றாக சாப்பிட்டு முடிச்ச ஒரு உணர்வு இருக்கும். இதுக்கு காரணம் தெரியாமல் சில பேர் சாப்பிட்றத வந்து தவிர்த்துருவாங்க. உண்மையிலே நம்ம சாப்பிட்ட உணவு வந்து முழுவதுமாக செரிக்காம அது செரிக்கிறதுக்கு தாமதமாகிறதால தான் பசியின்மை ஏற்படும். இந்த மாதிரி டைம் சமயத்தில் நீங்கள் வெந்தயத்தை எப்படியாவது உணவுகளை சேர்த்துக்கோங்க. வெந்தயம் உங்களுடைய உணவை உடைத்து செரிக்க வைக்கக்கூடிய இயல்பு கொண்டிருக்கிறதால வயிற்றில் வந்து உணவுகளை தங்க வைக்காது. இதனால் பசி நேரத்துக்கு உங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கும். பசியின்மையால் அவதிப்படுபவர்களுக்கு வெந்தயம் வந்து ஒரு மிகச்சிறந்த மருந்தாக உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா தொடர்ந்து அந்த பசியின்மை பிரச்சனை விடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். தொடர்ந்து நீங்கள் வெந்தயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.